2 கொரிந்தியர் 4:16. உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனத்திரும்புதல் என்பது தவறான காரியங்களை நமக்குள் மறைத்து கொண்டு வாழ்வதல்ல. அவைகளை உருவழிந்து போகச் செய்வதே ஆவிக்குரிய வாழ்க்கை. அநேகர் தங்களை நல்லவர்களாக மற்றவர்களுக்கு முன்பாக காண்பிக்க பிரயாசப்படுவார்கள். ஆனால் நல்லவர்களாக மாற எந்த முயற்சியும் செய்ய மாட்டார்கள். உதாரணமாக, நமக்குள் கோபம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை வெளியே காட்டாமல் மறைத்து விடுவோம். காரணம், நம்மை பார்ப்பவர்கள் ஒரு விசுவாசி இப்படி கோபப்படலாமா என்று கேட்பார்களே என்பதற்காக. ஆம், நமக்குள் இருக்கும் தவறான சுபாவங்களையும் குணங்களையும் யாருக்கும் தெரியாமல் மறைத்து விடுவோம். அதே சமயம் நம்மிடம் இல்லாத நல்ல குணங்களை இருப்பதைப் போல் காட்டிக்கொள்வோம். இந்த இரண்டு காரியங்களுமே தவறானது. ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது வெளியில் நாம் நம்மை எப்படி காட்டிக்கொள்கின்றோம் என்பதல்ல, தேவனுக்கு முன்பாக உள்ளான மனுஷனில் எப்படி இருக்கிறோம் என்பதே. எனவே முதலாவது நம்மை சரியான மனம் திரும்புதலின் வாயிலாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். பின்பு பரிசுத்த ஆவியின் மூலம் மனமாற்றம் அடைய நாம் ஒத்துழைப்பு தர வேண்டும். அப்பொழுது நம்முடைய உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.